ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சித்தர் தரிசனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்க பூஜை அறையில இருக்கிற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மூலையும் ஒரு சக்தியை வச்சிருக்கு. ஆனா அந்த இடத்துல சின்ன சின்ன தவறுகள் நடந்தா அந்த சக்தி தெய்வத்தோட ஆசீர்வாதமா இல்ல வறுமையா மாறிடுமென்னு தெரியுமா? இன்றைய ஆன்மீக தேடலில் நம் எல்லோரின் வீட்டிலும் இருக்கும் ஒரு முக்கியமான ஆனால் பலருக்கும் தெரியாத விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் பூஜை அறையில் இருக்கும் சில்லறை காசுகள், நாணயங்கள், பணம். இவை அன்னை மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகின்றன. இவை பூஜை அறையில் இருந்தால் செல்வம் பெருகும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த சில்லறை காசுகளை பூஜை அறையில் வைக்கும்போது நீங்கள் அறியாமல் செய்யும் மூன்று பெரிய தவறுகள் உங்கள் வீட்டிற்கு வறுமையையும் பணத்தட்டுப்பாட்டையும் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மூன்று தவறுகள் என்ன? அவற்றை தவிர்த்து செல்வத்தை எப்படி ஈர்ப்பது? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். சில்லறை காசு கூட ஒரு பெரிய ரகசியத்தை கொண்டிருக்குது. இன்றைய வீடியோல அதை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்தில் சம்பளம், செல்வம், அதிர்ஷ்டம் எல்லாமே லட்சுமி தெய்வம் ஆள்படும் விஷயங்கள். பணம் என்பது தெய்வ சக்தி. அதனால அதை கையாள்றது ஒரு ஆன்மீக செயல்தான். அதனால பூஜை அறையில் சில பொருள்கள் வைக்கணும், சில வைக்கக்கூடாது என்பதற்கே ஒரு காரணம் இருக்கு. அதில் முக்கியமானது சில்லறை காசுகள். நம்மில்ல பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? கோயிலுக்கு சென்றுவிட்டு வந்தாலோ, தினசரி பூஜையின் போதோ வீட்டில் இருக்கும் சில்லறை காசுகளை ஒரு சிறிய கிண்ணத்திலோ உண்டியலிலோ அல்லது குபேர மூலையிலோ சேமித்து வைப்பது. இது எல்லாருக்கும் இருக்கும் அல்லவா? இது ஒரு நல்ல பழக்கம். ஏனென்றால் நாணயங்கள் என்பது மகாலட்சுமியின் அம்சம். நாம் இறைவனுக்கு காணிக்கையாகவோ சேமிப்பாகவோ வைக்கும்போது அது நம் வீட்டில் செல்வ செழிப்பை மேலும் ஈர்க்கும். ஆனால் இந்த செல்வத்தை ஈர்க்கும் சில்லறை காசுகளை பூஜை அறையில் வைக்கும்போது நீங்கள் அறியாமலேயே செய்யும் மூன்று மிக முக்கியமான தவறுகள் இருக்கின்றன. இந்த தவறுகள் உங்களின் அத்தனை நேர்மறை சக்தியையும் செல்வ வளத்தையும் தடுத்து வீட்டில் வறுமையை கொண்டு வந்து சேர்க்கும் அபாயம் உள்ளது. என்ன அந்த தவறுகள்? அதை எப்படி சரி செய்வது? வாங்க இந்த காணொளியில் முழுமையாக தெரிந்து கொள்வோம். காணொளியை இறுதி வரை பாருங்கள். ஏனெனில் அரைக்குறை அறிவு என்றுமே ஆபத்தானவை. முதலில் பூஜை அறையில் நாம் ஏன் காசுகளை சேமிக்கிறோம் என்று தெரியுமா? பணம் என்பது வெறும் காகிதமோ உலோகமோ அல்ல. அது செல்வத்தின் அதிதேவதையான மகாலட்சுமியின் வடிவமாக கருதப்படுகிறது.
தினசரி ஒரு சிறு தொகையை சேமிப்பது செல்வத்தின் மீதான நமது மதிப்பை உணர்த்துகிறது. பூஜை அறையின் தெய்வீக அதிர்வுகள் அந்த காசுகளை மேலும் சக்தி வாய்ந்ததாக, ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் காந்தமாக மாற்றுகிறது. இந்த சேமிப்பு ஒரு சங்கல்பத்தை உருவாக்குகிறது. அதாவது சேமிப்பு பெட்டி காலியாகாமல் நிரம்பியிருக்க வேண்டும் என்ற நேர்மறை எண்ணத்தை நிலைநிறுத்துகிறது. பூஜை அறையில் பணத்தை வைப்பது செல்வத்தை தடுக்கும் தோஷங்களை நீக்கும் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. குறிப்பாக வெள்ளி நாணயங்களை வடகிழக்கு மூலையில் வைத்தால் பொருளாதாரம் உயரும், நேர்மறை ஆற்றல் பெருகும். ஆனால் சில்லறை காசுகள் விஷயத்தில் நாம் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் பெரிய விளைவுகளை ஏற்படுத்திவிடும். பணத்தை சேர்ப்பது ஒரு கலை என்றால் அதை நிலைநிறுத்துவது ஆன்மீக ரீதியான கவனம் தேவைப்படும் ஒரு ரகசியம். இந்த மகத்துவத்தை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடாத மூன்று தவறுகளை பற்றி இப்போது பார்ப்போம். நம்மில் முதல் தவறு என்னவென்றால் அசுத்தம் அண்ட் அலட்சியம். முதல் மற்றும் மிக முக்கியமான தவறு சில்லறை காசுகளை அசுத்தமாக வைத்திருப்பதும் அவற்றை அலட்சியப்படுத்துவதும். சில்லறை காசுகள் பலரின் கைகளில் சுற்றி போகும். அதனால அதுல அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டம் இல்லாமையும் கலந்திருக்கும். அந்த காசுகள் பூஜை அறையில வைக்கப்பட்டால் அந்த அதிர்ஷ்டமில்லா ஆற்றல் தெய்வத்தின் ஆற்றலோட கலந்திருக்கும். இதனால வீட்டில் நிதி தடை, மன அழுத்தம் மற்றும் வறுமை சிந்தனை தோன்றும். தூசியும் அழுக்கும் நிறைந்த சில்லறை காசுகள். சில்லறை காசுகள் பல கைகள் மாறி வரும். அதில் எதிர்மறை ஆற்றல், தூசு, அழுக்குகள் படிந்திருக்கும். அவற்றை அப்படியே பூஜை அறையில் வைப்பது மகாலட்சுமியை அவமதிப்பதற்கு சமம். மகாலட்சுமி தூய்மையாக இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்வாள். பூஜை அறையில் வைக்கப்படும் எந்த பொருளுக்கும் ஒரு மரியாதை உண்டு. ஆனால் பல வீடுகளில் சில்லறை காசுகளை ஏதோ ஒரு மூலையில் அழுக்கோடு துணியில் சுற்றாமல், எந்த பெட்டியிலும் வைக்காமல் சிதறிய நிலையில் வைத்திருப்பார்கள். சிலர் முறையற்ற சேமிப்பு பழக்க வழக்கங்கள் செய்வதுண்டு. காசுகளை ஒரு பழைய டப்பாவிலோ திறந்த கிண்ணத்திலோ அல்லது ஒரு மூலையில் குவி, அது நல்ல சகுனம் இல்லை. ஏனெனில் கிழிந்த காசு தடைப்பட்ட ஆற்றல் உண்டாக்கும். அழுக்கு காசு அழுக்கான அலைகள் உண்டாக்கும். பழைய காசு நிறுத்தப்பட்ட செல்வ ஆற்றல் உண்டாக்கும். வீட்டில இது போல காசுகள் இருந்தா அவற்றை கோயிலுக்கு கொடுத்து விடுங்கள். புதிய சுத்தமான நாணயங்களால் மட்டுமே தெய்வத்துக்கு அர்ப்பணிப்பு செய்யுங்கள். இந்த சிலதை காசுகளை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
சுத்திகரிப்பு முறை. காசுகளை வைப்பதற்கு முன் அவற்றை ஒரு முறை மஞ்சள் கலந்த நீரில் கழுவி உலர வைக்கவும். பின்னர் ஒரு சுத்தமான துணியால் துடைத்து சிறிது குங்குமம் அல்லது சந்தனமிட்ட பிறகு சேமிக்கவும். முறையான பெட்டி. காசுகளை வைப்பதற்கு எப்போதும் பித்தளை, செம்பு அல்லது வெள்ளி பாத்திரத்தை பயன்படுத்துங்கள். ஒரு நல்ல சிவப்பு நிற துணியால் மூடி வைக்கலாம். இது செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றலை அதிகரிக்கும். வாசனை பொருட்கள். காசுகள் வைத்துள்ள பெட்டிக்குள் மகாலட்சுமிக்கு உகந்த ஏலக்காய், கிராம்பு அல்லது ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு வையுங்கள். இது நேர்மறை சக்தியை நிரந்தரமாக இருக்கச் செய்யும். மாதாந்திர சுத்திகரிப்பு. மாதத்திற்கு ஒரு முறை, குறிப்பாக பௌர்ணமி அன்று அந்த நாணயங்களை வெளியே எடுத்து சுத்தம் செய்து மீண்டும் பூஜை செய்து வைப்பது மிகச்சிறந்த பலனை தரும். செல்வ வளத்திற்கான வழிமுறை. சில்லறை காசு பரிகாரம் பற்றி பார்க்கலாம். ஐம்பத்தைந்து நாள் பிரார்த்தனை. உங்கள் கையில் இருக்கும் சில்லறை காசுகளை வைத்து தினமும் நெய் தீபம் ஏற்றி குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை நினைத்து ஒரு சங்கல்பத்தை ஐம்பத்தைந்து நாட்களுக்கு தொடர்ந்து எழுதுங்கள். அந்த சங்கல்ப பேப்பரை இந்த காசுகளுடன் வைத்து வணங்கினால் உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றம் ஏற்படும், வளர்ச்சி கைகூடும். முடிந்தால் ஒரு வெள்ளி நாணயத்தையாவது பூஜை அறையின் வடகிழக்கு மூலையில எப்பொழுதும் மேல் நோக்கி இருக்கும்படி வையுங்கள். இது லட்சுமியின் வாசத்தை நிலைநிறுத்தும். இப்ப நம்ம செய்யற ரெண்டாவது தவறு பற்றி பார்க்கலாம். செலவு கணக்கில் பயன்படுத்துதல். இரண்டாவது தவறு, பூஜை அறையில் வைத்த சில்லறைகளை அவசர தேவைக்காகவோ சில்லறை செலவுகளுக்காகவோ பயன்படுத்துவது. இது நம்முடைய சங்கல்பத்தை உடைக்கும். நாம் இறைவனிடம் வைத்த காசுகள் நம் வீட்டில் செல்வத்தை ஈர்ப்பதற்கான ஒரு சங்கல்ப பணம். அதை எடுத்து அன்றாட செலவுகளுக்கு பயன்படுத்தும் போது நீங்கள் அந்த செல்வ ஈர்ப்பு சங்கிலியை உடைக்கிறீர்கள். அதிர்ஷ்டத்தை வெளியே அனுப்புதல் என்பது போல ஆகும். பொதுவாக ஆன்மீக சில்லறைகள் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை தாங்கி நிற்கிறது. அதை மற்ற செலவுகளுக்கு கொடுக்கும்போது உங்களின் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் நீங்கள் வெளியே அனுப்பிவிடுகிறீர்கள். மேலும் பணத்தை தவறான திசையில் வைத்தல் அல்லது தவறான திசையை பார்த்தல். பணத்தை வைப்பதற்கு என்று வாஸ்து ரீதியாக சில திசைகள் உள்ளன. இதை தவறவிடும்போது பண வரவு குறையும். பணம் மற்றும் நகைகளை தெற்கு திசையை நோக்கி அல்லது தென்மேற்கு மூலையில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் தெற்கு என்பது யமனுக்குரிய திசையாகவும் செலவை குறிக்கும் திசையாகவும் கருதப்படுகிறது.
பணத்தை வைக்கும் பீரோ அல்லது பெட்டியானது வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி திறக்குமாறு வைக்கப்பட வேண்டும். வடக்கின் அதிபதி குபேரன், கிழக்கு இந்திரனுக்குரியது. இந்த திசைகள் செல்வத்தை ஈர்க்கும். பூஜை அறையில் சில்லறை காசுகளை வைக்கும் பெட்டி அல்லது பாத்திரம் வடகிழக்கு மூலையில் அல்லது வடக்கு திசையில் இருப்பது செல்வத்துக்கு உகந்தது. இதற்கான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தவிர்க்க முடியாமல் அந்த சில்லறைகளை பயன்படுத்த நேரிட்டால் நீங்கள் பயன்படுத்திய தொகைக்கு சமமான அல்லது அதைவிட அதிகமாக பணத்தை அடுத்த நாளே அந்த பெட்டியில் மீண்டும் வைத்துவிட வேண்டும். மங்கள காரியங்களுக்கு மட்டும் செலவிட வேண்டும். இந்த சில்லறைகளை நீங்கள் பயன்படுத்த விரும்பினால் அது மங்களகரமான காரியங்களுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். உதாரணமாக கோயில் உண்டியலில் போடுவது, ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், மாங்கல்யம் போன்ற மங்களப் பொருட்களை வாங்குவது, குலதெய்வ கோவிலுக்கு திருநீராட அபிஷேகம், எண்ணெய், பூ வாங்குவது. ஆசீர்வாதத்துடன் பயன்படுத்துங்கள். இந்த நாணயங்களை ஒருவருக்கு ஆசீர்வாதமாக தரும்போது உங்களுடைய ஐஸ்வர்யம் இரட்டிப்பாகும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. சாதாரணமாக செலவு செய்தால் அது குறையும். மூன்றாவது தவறு என்ன பார்க்கலாம். கால தாமதம் அண்ட் நிரந்தர சேமிப்பு. மூன்றாவது தவறு, சேமித்த சில்லறை காசுகளை உரிய காலத்தில் சரியான முறையில் செலவு செய்யாமல். பணம் எப்பொழுதுமே ஓட்டம் காண வேண்டும். பணத்தின் இயல்பு அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு புழங்க வேண்டும். ஒரே இடத்தில் அடைந்து கிடக்கும் பணம் ஸ்திரத்தன்மை அடைந்து மேலும் செல்வத்தை ஈர்க்கும், அதன் ஆற்றலை இழக்கும். இதைத்தான் ஆன்மீகத்தில் பணத்தின் ஓட்டம் தடைபடுதல் என்று கூறுவார்கள். நிரம்பி வழிதல். நாணயப்பெட்டி நிரம்பி வழியும் போது நிறைவு என்ற உணர்வு வந்துவிடுகிறது. மகாலட்சுமியை பொறுத்தவரை பாத்திரம் எப்போதும் காலியாக இருக்க வேண்டும் அல்லது நிரம்பிக் கொண்டே இருக்க வேண்டும். நிரம்பி வழிந்து அலட்சியப்படுத்தும் போது இனி தேவையில்லை என்ற எண்ணம் வருவதால் செல்வத்தின் ஓட்டம் நின்று விடுகிறது. இதற்கான தீர்வு என்னவென்றால், பழைய காசுகளை மாற்றுங்கள். உங்கள் பெட்டி நிரம்பிய உடனேயே அல்லது குறைந்தது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை புதிய சங்கல்பம். மாற்றிய பணத்தை நல்ல காரியங்களுக்காகவோ, உதாரணமாக ஒரு சிறிய தங்கம் வாங்குவது, தானம் செய்வது, குலதெய்வ கோயிலுக்கு செல்வது பயன்படுத்தலாம். பின்னர் மீண்டும் ஒரு புதிய சங்கல்பத்துடன், ஒரு புதிய நாணயத்துடன் சேமிப்பை தொடங்குங்கள். வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் வீட்டில் லட்சுமி பூஜை செய்த பிறகு இந்த நாணயங்களை முறையாக எண்ணி மங்கள பொருட்கள் வாங்க பயன்படுத்தலாம். பூஜை அறையில் ஒரு சிறிய உண்டியல் அல்லது பெட்டியில் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தின் ஒரு சிறு பகுதியை தினமும் அல்லது வாரந்தோறும் தவறாமல் சேமிக்க வேண்டும். இதில் சில்லறை காசுகளை மட்டும் சேமிப்பது மிக நல்லது.
மங்களப் பொருட்கள், சில்லறை காசுகள் வைக்கும் இடத்தில் மகாலட்சுமிக்கு உகந்த கோமதி சக்கரம் அல்லது ஒரு சிறிய ஸ்ரீ யந்திரம் ஒன்றை வைத்து வணங்குவது செல்வ வளத்தை நிலைநிறுத்த உதவும். இந்த மூன்று தவறுகளையும் தவிர்த்து உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை மேலும் அதிகரிக்க இதோ மூன்று அற்புதமான உதவி குறிப்புகள், போனஸ் டிப்ஸ் சொல்ற, மறக்காம இதையும் கேட்டுக்கோங்க. லட்சுமி குபேர பூஜை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் நாணய பெட்டிக்கு அருகில் ஒரு குபேர விளக்கு ஏற்றி தாமரை மலர்கள் அல்லது தாமரை மணிமாலையை வைத்து ஓம் மகாலட்சுமியே நமஹா என்று நூற்றி எட்டு முறை ஜெபிக்கவும். மஞ்சள் துணி. சில்லறைகளை வைக்கும் பாத்திரத்திற்கு அடியில் சிறிய மஞ்சள் நிற துணி அல்லது பட்டு துணியை விரித்து வைக்கவும். மஞ்சள் என்பது சுபத்தை ஈர்க்கும் நிறம். வடக்கு கிழக்கு திசை. நாணய பெட்டியை பூஜை அறையின் வடக்கு குபேர மூலை அல்லது கிழக்கு திசையை நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். இதை இருண்ட அல்லது மூடிய மூலையில் வைக்கவே கூடாது. எப்போதும் வெளிச்சமும் காற்றோட்டமும் உள்ள இடத்தில் வைக்க வேண்டும். நாம் இன்று பூஜை அறையில் சில்லறை காசுகளை வைக்கும்போது தவிர்க்க வேண்டிய மூன்று முக்கியமான தவறுகளை பார்த்தோம். அசுத்தம் மற்றும் அலட்சியம், அன்றாட செலவுகளுக்கு பயன்படுத்துதல், சரியான திசையில் வைக்காமல் இருத்தல், நிரந்தரமாக சேமித்து பணத்தின் ஓட்டத்தை தடுத்தல். இந்த சிறு தவறுகளை திருத்திக் கொண்டால் நிச்சயம் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் கொழிக்கும். உங்கள் பூஜை அறையில் இருக்கும் நாணயங்கள் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்துடன் மேலும் பல செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனடியாக ஒரு லைக் போடுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலுடன் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம். என்றும் உங்களுடன் நான்.